வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். முதலமைச்சர் ஸ்டாலின் அதிரடியாக ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு உறுதியாக வந்து கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருப்பதா தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. இந்த தகவலை பற்றி பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய அரசியல் பார்வை அப்படின்ற சேனலுக்கு நீங்கள் கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா நியூ வியூவராக இருக்க வாய்ப்புகள் வந்து இருக்குது. முதலமைச்சர் ஸ்டாலின் அதிரடியான கைது அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து போட்டிருக்கீங்களே ப்ரோ, இதனுடைய உறுதித்தன்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அனைவருக்குமே வந்து சந்தேகங்கள் என்பது இருக்கும். ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு பொறுத்திருந்து பாருங்கள், கைதாகக்கூடிய பட்டியல்கள் என்பது நீளுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. நன்றாக பொறுத்து நல்லா பாருங்கள் நண்பர்களே, ஜூன் நான்காம் தேதி பொறுத்து இருந்து பாருங்கள், கைது நடவடிக்கைகள் என்பது நிறைய இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதா தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. ஏன் கிட்டத்தட்ட முதலமைச்சர் ஸ்டாலின் அரஸ்டட் அரஸ்டட் ஆக வேண்டிய எண்டிங் சூழல்ல நோக்கி நகர்வை எடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அது அரசியல்ல எப்படி இருக்குன்னு தெரியல. ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு முதலமைச்சருடைய அந்த கைது நடவடிக்கைகள் ஓவரா வந்து பேசப்படும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ நம்மமும் அதை எதிர்பார்க்கிறோம் கண்டிப்பாக. எஸ், சீரியஸ்லி நம்ம எதிர்பார்க்கிறோம். தமிழ்நாட்டுடைய சீஃப் மினிஸ்டர் அரெஸ்ட் ஆகப்படுவார், விரைவில் அவர் அரெஸ்ட் ஆகிறார் என்பது உறுதியான செயலாக தகவல்கள் என்பது வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே இதை நாம் தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு கால கட்டாயத்திற்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். ஸோ உண்மையிலேயே சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் ஜி வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குமா என்பதை எல்லாமே காலமே முழுமையாக தீர்மானிக்கிறதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ அப்போ ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக கைது செய்ய வேண்டிய நடவடிக்கைகளும் நிலைமைகளும் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாலின் வந்து விரைவில் வந்து சிறைக்கு செல்ல போகிறாரு. ஸோ அவருடைய அமைச்சரவை சகாக்களையுமே வந்து பார்த்திங்கன்னா அவர் இழுத்து கொண்டு செல்ல போகிறார் அப்படின்ற மாதிரியான செய்திகளும் வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே நண்பர்களே, அது அனைத்தையுமே காலம் தீர்மானிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அப்போ ஸ்டாலின் சிக்குகிறாரா, ஸ்டாலினோடு சேர்ந்து யார் யாரெல்லாம் சிக்குகிறார்கள் என்பதை நாம் நிச்சயமாக கட்டாயமாக தொடர்ந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழல்களுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஏன்னா நிறைய விதமான அரசியல் சார்ந்த மாற்றங்கள் என்பது இருக்கிறதை நம்மால் வந்து பார்த்தீங்கன்னா உணர முடிகிறது. ஓகேங்களா? ஸோ அரசியல் சார்ந்து என்னென்ன விதமான மாற்றங்கள் நடைபெறப் போகிறது என்பதை நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து தான் வந்து பார்க்க வேண்டும் நண்பர்களே. ஸோ அடுத்தடுத்த காணொளிகளோடு நம்ம தொடர்ந்து இணைந்திருக்கலாம். நன்றி, வணக்கம். என்னென்ன நடக்க